நேயர்களே, இன்றைய வாஸ்து கேள்வி என்னன்னா, வீட்டுக்கு நாம் இருக்கிற தெருவுக்கோ பங்களாவுக்கோ கோயில்கள் ரொம்ப கிட்ட கிட்ட நெருங்கி இருக்குது. அந்த எங்கள் வீட்டுக்கு வடக்கு திசை நார்த்தில் கோயில் இருக்குது, அது இருக்கலாமா? எந்த கோயில் இருக்கலாம், எந்த கோயில் இருக்கக்கூடாது? எந்த திசையில் நமக்கு வடக்குலேருந்து ஏதாவது ஒரு கோயில் இருந்ததுன்னா என்ன பிரச்சனை உருவாகும்? நம்ம வீட்டிலேருந்து பார்த்தா சில கோயில்கள், சில பேர் எழுதியிருக்காங்க, எங்கள் வீட்டு ஜன்னல்லேருந்து பார்த்தா வடக்கு திசையில் சிவன் கோயில் இருக்குது, பைரவர் கோயில் இருக்குது, அங்கே இருக்கலாமா? இந்த மாதிரி பாருங்கள். கோயில் பற்றி நான் முன்னே ரொம்ப பேசியிருக்கேன். ஆனாலும் நீங்கள் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிருக்கீங்க. அதனால் நான் சொல்கிறேன் பாருங்கள், எந்த கோயிலுடைய நிழல் நம்ம வீட்டுக்கு படக்கூடாது. இப்போ உங்கள் வீட்டுக்கு வடக்கு திசையில், இதுதான் வடக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம தெற்கில் இங்கே இருக்கோம். நம்ம வீட்டுக்கு வடக்கில் நார்த்தில் கோயில் இருக்குது. கோயில் இருந்தால் பாருங்கள், எல்லோரும் சொல்லுவாங்க சூரியன் கிழக்கில் உதிக்குது அப்படின்னு எல்லாம் போய் பேசுவாங்க. தென் கிழக்கில் தான் சூரியன் வருது எப்பொழுதுமே. பாருங்கள், வடகிழக்குலேருந்து சூரியன் நம்ம மெட்ராஸுக்கு வர்றதே கிடையாது. இது வடகிழக்கில் சூரியன் வந்து ஜப்பான் பக்கம் வரும் அல்லது கல்கத்தா பக்கம் தான் வரும். நம்ம இங்கேருந்து ஈஸ்ட் பக்கம் பார்க்கும் பொழுது சூரியன் தென்கிழக்குலேருந்து தான் வரும். அதனால் இந்த தென்கிழக்குலேருந்து வரும் பொழுது இந்த கோயிலுடைய கோபுரத்துடைய நிழல் நம்ம வீட்டுக்கு வந்து சேராது. அதனால் நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம வீட்டுக்கு வடக்கு திசையில் கோயில் இருந்தால் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயம், இங்கே கோயில் இருக்கு, கோயிலுக்கு ஒட்டி செவரில் நம்ம வீடு இருக்கக்கூடாது. கோயிலுக்கு ஒட்டிய செவரில் நம்ம வீடு இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஒட்டிய செவரில் நமக்கு கோயில் இருக்கும் பொழுது, நாங்கள் பாருங்கள் புக்கில் இருந்து காட்டுறேன், கொஞ்சம் கவனிங்க. இதுதான் கோவில், இதுதான் நம்முடைய வீடு. அப்பொழுது இந்த வீடு வடக்கு நல்லா ஹைட் அதிகமாக இருக்கும், நம்ம வீட்டுடைய ஹைட்டு கீழே இருக்கும். அந்த கோபுரம் வந்து அஞ்சு அடி அஞ்சு மாடி ஆறு மாடி சைஸ் இருக்கும் இல்லையா? நம்ம வீடு ஒரு ரெண்டு மாடி தான் இருக்கும். அதனால் இப்படி இருந்ததுன்னா அது வாஸ்து தோஷமாக உருவாகிடும். எப்படி வாஸ்து தோஷமாக உருவாகிடும்? வடக்கு அதிகமாக வெயிட் இருந்ததுன்னா நம்முடைய குரோத்து நின்று போயிடும். நம்ம வீட்டுக்கு பாருங்கள், இந்தியாவிலேயே வடக்கில் ஹிமாலயா இருக்கிறனால நமக்கு பல சிக்கல்கள் இருக்கின்றது. அதனால் நம்ம வீட்டிலேயே நம்ம வடக்கு திசையை அதிகமாக வளர்க்கக்கூடாது, மேலுக்கு மேல் கட்டக்கூடாது, தெற்கு திசை தான் வளர்ந்து இருக்கணும் அப்படின்னு நாங்கள் வாஸ்துல சொல்லுவோம். அதனால் வீட்டுக்கு வடக்கு திசையில் கோயில் இருக்குது, அது நம்ம வீட்டை ஒட்டி இருந்தால் நமக்கு கண்டிப்பாக தீமை செய்யும். இன்னொன்று, கோயிலை ஒட்டி நமக்கு வீடு இருக்கும் பொழுது நாம் சோம்பேறியாக தூங்கி கொண்டிருப்போம். அந்த கோயிலில் பூஜை எல்லாம் நடக்கும். சில பேர் அந்த நேரம்தான் தன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்குது அப்படின்னு தூங்கி கொண்டிருப்பார்கள். கணவன் மனைவி உறவுகள் இருப்பார்கள். அந்த நேரம் உங்களுக்கு வாரிசு உருவாகி விட்டால், அது வாரிசு உருவாகும் தான். அதுக்கு தானே நம்மெல்லாம் கல்யாணம் பண்ணுறோம் பசங்களுக்கு எல்லாமே. நமக்கு நம்ம அப்பா அம்மா பண்ணனால தானே நமக்கெல்லாம் வாரிசு இருக்குது. ஆனால் கோயிலை ஒட்டி இருக்கும் பொழுது, தெய்வத்தில் பூஜை நடக்கும் பொழுது நம்முடைய கர்ப்பம் உருவாகிவிட்டால் அந்த குழந்தைக்கு ஏதாவது ஊனம் இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வடக்கில் சிவன் கோயில் இருக்கு. ரொம்ப கவனிக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா சிவல்கள் சிவன் கோயிலுக்கு ninety nine percent ninety nine percent சொல்கிறேன், தென்கிழக்கில் குளம் இருக்கும். பெருசாக கோயில் இருந்ததுன்னா எங்கே இருக்கும்? தென்கிழக்கில். கோவிலுக்கு தென்கிழக்கில் தண்ணீர் இருக்கும். நம்ம வீட்டுக்கு வடக்கில் தண்ணீர் இருந்ததுன்னா அது நமக்கு நன்மை செய்யும். எப்படி செய்யும்? கோயிலுக்கு சிவன் கோயிலில் இருக்கிற வருமானத்துக்கும் பெருமாள் கோயிலில் இருக்கிற வருமானத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. சிவன் கோயிலில் அதை அக்னி தீர்த்தம் என்று சொல்வார்கள். அக்னி தீர்த்தம் என்று அக்னேய ஸ்தானத்தில் தண்ணி இருக்கும் பொழுது அது அக்னேய தீர்த்தம் என்று சொல்வார்கள். அந்த அக்னேய தீர்த்தம் அங்கு இருக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு வடகிழக்கில் தண்ணீர் இருக்கின்றது, அது நமக்கு நன்மை செய்யும். ஆனால் சிவன் கோயிலை ஒட்டி வீடு இருக்கக்கூடாது. அதாவது ஒரு தெருவாவது நடுவில் ஒரு எட்டு பத்து அடி கேப்பாவது இருந்து நீங்கள் இருக்கிற தெருவுக்கு உங்கள் வீட்டிலேருந்து சிவன் கோயில் வடக்கில் இருந்தால் அது உங்களுக்கு நன்மை செய்யும் தவிர தீமை செய்யாது.
இன்னொன்று, நம்ம இருக்கிற வீட்டுக்கு எதிர்க்க, அதுவும் வடக்கில், நம்ம வீடு இந்த தெருவில் இந்த இடத்துல இருக்குது, இங்கே ஆஞ்சநேயர் இருக்கு. அது தெருக்கு பார்த்த ஆஞ்சநேயர் அல்லது தெருக்கு பார்க்குற பைரவர். சில ஊரில் தெற்கு பார்க்குற பைரவர் இருக்குது, வடக்கு இந்தியாவிலெல்லாம் இருக்குது. அது நம்ம வீட்டுக்கு அந்த கோயிலுடைய துவாரம் தெரிகிறது. அப்பொழுது தெற்கு பார்க்குற ஆஞ்சநேயர் எதுக்கு வைப்பாங்க? சனியின் தாக்கம் குறையிறதுக்காக தெற்கு ஆஞ்சநேயர் இருப்பாங்க. அதாவது தெற்கு பார்த்த ஆஞ்சநேயரை கும்பிட்டா நமக்கு சனியின் தாக்கம் வராது என்று. இந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு அது பிரச்சனை. நம்ம ஆஞ்சநேயர் எதிர்க்க வாழக்கூடாது. அல்லது ஏதாவது கடைகள் இருந்ததுன்னா அந்த கடையை மூட்டை கட்டிட வேண்டியதுதான், கட்டிடுவாங்க. அந்த இடத்துல யாரும் வாழ முடியாது ஆஞ்சநேயரோ பைரவர் கோயில் இருந்தால். நேர்களே, திடீர்னு நமக்கு இந்த மாதிரி தான் வாய்ப்பு இருக்குது, எங்கள் அப்பா அம்மா கட்டிட்டு போயிட்டாங்க, என்ன செய்வது என்று சொல்லும் பொழுது பாருங்க, வடக்கு திசையில் கோயில் இருக்கிறது நன்மைதான். ஆனால் ஒட்டி இருந்தால் வீடை விற்று விடுங்கள். ஃபஸ்ட்டு சொல்லுவேன், ஒட்டி இருந்தால் வீடை விற்றுடுங்க. எல்லாரும் சொல்லுவாங்க முட்டாள் பையன் அப்படின்வாங்க. சொத்தை விற்றுட்டு கண்டிப்பாக வேறு இடத்துல போயிடுங்க, சுகமாக வாழ்வீர்கள். ஆஞ்சநேயர் வடக்கில் இருக்கார், தெற்கே பார்க்குறார், அவர் வீட்டு எதிர்க்க நமக்கு சொத்து இருக்குது, நம்முடைய குரோத்து நின்று போயிடும். கொஞ்சம் ஒரு தள்ளி, ஒரு ச ஒரு வீடை தள்ளி, ஒரு தெருவை தள்ளி வீடை வாங்குங்க. இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு எந்த தெய்வத்தை கும்பிடலாம்? பகவான் சிவனை தினமும் கும்பிடுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, சூரியனை கும்பிடுங்க. இந்த பிரச்சனையிலேருந்து வந்து வெளியே வந்து நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.